இதை வச்சு எப்படி செய்கிறாங்க, செஞ்சதுக்கப்புறம் எப்படி சாப்பிட்லாம், சாப்பிட்டு எப்படி அது டேஸ்ட் சொல்லலாம், அதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. குழம்பு மட்டும் சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டு தலைவர், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கருவாடு குழம்பு பற்றி சில பேருக்கு தெரியாமல் இருக்காது. ஆனால் கருவாடு குழம்பு சாப்பிட நிறைய பேர் இருக்கிறீங்க. தயவு செய்து கருவாடு குழம்பு சாப்பிடுங்க. ஒரு கருவாடு எடுக்கிறீங்க, எடுத்து இந்த தலைப்பகுதி பிச்சிடுறீங்க. இந்த தலைப்பகுதி கீழே அடியில் வருங்க இந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணோம்னா ஒரு சுடுதண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு காய வச்சு பாருங்கள், அப்படி மேலே ஊற்றி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே ஒரு கலக்கலக்கி ஊற வைங்க. ஏன்னா அந்த அழுக்கு அந்த கிருமி எல்லாம் செத்துரும். பாருங்க, அந்த அழுக்குலாம் எப்படி வந்துருச்சு பாருங்க, பாருங்க தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, கருவாடு குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு வேறு உனி போடாமே இருக்குது. கருவாடு கழுவி ரெடியாக வச்சுருக்கிறோம். ஆனால் கருவாடு போடாமே வாசம் தூக்குது. ஏன்னா கத்திரிக்காய் போட்டால் கொஞ்சம் ஒய்ஃபுக்கு சேராது, பிப்பு எடுக்குன்னு சொல்லி தான் நாங்கள் போடலை. ஓகே, கத்திரிக்காய் போட்டீங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே, கருவாட்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்க. இது அல்டிமேட்டாக இருக்குது கருவாடு குழம்பு. மனம் தூக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி டெய்லி நடக்கிறதா. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பாப்பாவெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போயாச்சு. சரி, நம்ம சந்தையில் ஒரு கருவாடு வாங்கிட்டு வந்தோம், ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் அந்த கருவாடு பாருங்க இருக்குது பாருங்க. அப்புறம் அது பத்தா சொல்லிட்டு மறுபடியும் கடையில் போய் ஒரு 30 ரூபா பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தோம். அதே வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிறோம் பாருங்கள். எதுக்குன்னா கருவாட்டு குழம்பு செய்யறதுக்காக. அதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து சமையல் வீடியோ கிடையாது, சும்மா ஒரு நம்ம ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கோம் உங்கள் சேனலில். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கருவாடோட வீடியோ போட்டிருப்போம், கருவாட்டு குழம்பு வீடியோ. பார்க்காதவங்க போய் பாருங்கள், சைடில் கொடுக்குற போய் பாருங்கள். பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். சூப்பராக இருக்கும் அந்த கருவாட்டு குழம்பு. அதே மாதிரி தான் செஞ்சால் மறுபடியும் போர் அடிக்கும், செஞ்சு போட்டதே போடக்கூடாது நம்மளை பொறுத்த வரைக்கும், அவ்வளோதான். அதனால் இதை வச்சு எப்படி செய்கிறாங்க, செஞ்சதுக்கப்புறம் எப்படி சாப்பிட்லாம், சாப்பிட்டு எப்படி அது டேஸ்ட் சொல்லலாம், அதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. கருவாட்டு குழம்பு செய்கிற சைடில் அப்படி பார்த்துட்டு சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் ஒய்ஃப் தான் இன்றைக்கி செய்கிறாங்க பாருங்கள். கருவாடு பாருங்கள், நான் பேக் சைடை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெத்திலி கருவாடு தான் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்லாம் பிரதர். வாங்க பிரதர் சிஸ்டர்ஸ். ஓகே, செய்ய போகிறது யாருன்னா எங்கள் ஒய்ஃப் தான் செய்கிறாங்க. உங்கள் ஒய்ஃப் தான் இன்னைக்கு கருவாடு செய்ய போகிறாங்க. அதனால் வாங்க செய்யலாம். எப்படி செய்கிறது ஏது செய்யறது பார்க்கலாம். கருவாடு குழம்புனா எங்கள் ஒய்ஃபுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கருவாடுனாவே ஓடிடுவாங்க. அந்த அவ்வளோ ஒரு கிலோமீட்டர் தூரம் ஓடிடுவாங்க. ஆனால் கருவாடு இந்த இன்னைக்கு க்ளீன் பண்ணி அளவு சாப்பிட்ற அளவு வந்துட்டாங்க. ஏன்னா கருவாடு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டு. ஒரு கருவாடு சாப்பிட மாட்டாங்க, கருவாட்டு குழம்பு மட்டும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு தலைவர், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கருவாடு குழம்பு பற்றி சில பேருக்கு தெரியாமல் இருக்காது. ஆனால் கருவாடு குழம்பு சாப்பிட நிறைய பேர் இருக்கிறீங்க. தயவு செய்து கருவாடு குழம்பு சாப்பிடுங்க. இந்த உடம்பு வலிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு ஒரு ரொம்ப ரொம்ப சத்தான இது கருவாடுங்கிறது. குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். கால் இந்த முட்டி வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அம்மா போட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா உடனே அம்மா வந்து சீக்கிரம் குணமாயிரும். அம்மா போட்டிருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த கருவாடு கொடுத்தா சீக்கிரம் குணமாயிரும். அது மாதிரி தெரிஞ்சுக்கங்க. தயவுசெய்து எல்லாரும் சாப்பிடுங்க. ஓகே, கருவாடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது துண்டு கருவாடு, பால் கருவாடுலாம் சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் தயவுசெய்து சாப்பிட சொல்லிட்டு வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம இப்போ கருவாடு க்ளீன் பண்ணி எப்படின்னு காட்டுறோம் பாருங்கள். நிறைய பேர்த்து கருவாடு வாங்குவாங்க, ஆனால் க்ளீன் பண்ண தெரியாது. நெத்திலி கருவாடு எப்படி க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கருவாடு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கருவாடு எடுத்துக்கிறோம். அதில் இருக்க அந்த மண்டை பிச்சுக்குங்க. மண்டை வந்து வேஸ்ட்டு, அது வந்து சாப்பிட முடியாது. அதனால் மண்டை எடுத்துருங்க. அப்புறம் இந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பாக இருக்கும் இந்த நெஞ்சுக்கிட்ட, அதை அப்படியே பிச்சு எடுத்துட்டிங்கன்னா தீர்ந்தது, அவ்வளோதான். மறுபடியும் காட்டுற பாருங்க. இந்த கருவாடு எடுத்து இந்த மண்டை இருக்குல்லங்க, மண்டை பிச்சு எடுத்துருங்க. அப்புறம் இந்த இந்த மண்டைக்கு கீழே அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பாக இருக்கும் பாருங்க, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்துருப்பீங்க. சொன்ன மாதிரி மறுபடியும் பாருங்க, இப்படி காட்டுற பாருங்க. கருவாடு ஒரு கருவாடு எடுக்கிறீங்க, எடுத்து இந்த தலைப்பகுதி பிச்சிடுறீங்க. இந்த தலைப்பகுதி கீழே அடியில் பாருங்க இந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணோம்னா ஒரு சுடுதண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு காய வச்சு பாருங்கள், அப்படி மேலே ஊற்றி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே ஒரு கலக்கலக்கி ஊற வைங்க. ஏன்னா அந்த அழுக்கு அந்த கிருமி எல்லாம் செத்துரும். பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் எப்படி வந்துருச்சு பாருங்கள். பாருங்க, தெரியுதா? சுற்றி அதோட அழுக்கு அந்த இது மண்ணு கிண்ணு எல்லாம் வந்துடும். எதுக்கு இப்படி பண்ணுறதுன்னா அந்த கிருமிலாம் வந்து கழுவி நீட்டாக பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையன்னு ஆயிரும் பாருங்க. காட்டுறேன் பாருங்கள், கழுவி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கருவாடு வெள்ளை வெள்ளையன்னு ஆயிரும். உங்களுக்கு அந்த அழுக்கெலாம் போயிடும் பாருங்கள். நீங்கள் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு கழுவி கடைசியாக பச்சை தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கழுவி அப்புறம் கருவாடை தூக்கி போட்டால் முடிஞ்சிடும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழுக்கெலாம் வந்துருச்சு பாருங்கள். அந்த அழுக்கு அந்த இது எல்லாம் அப்படியே வந்துடும் பாருங்கள்.
கருவாடு க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கழுவியாச்சு பாருங்கள். கழுவி அவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள், சூப்பராக வெள்ளை வெள்ளையர் ஆயிடுச்சா. இங்க பாருங்க, சுடுதண்ணி போட்டோன்னா அப்படியே அந்த இதே மாறிடுச்சு பாருங்கள். அந்த அழுக்கெல்லாம் போய் இதெல்லாம் அப்படியே சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம வந்து கருவாடு எப்படி வந்து காய போடுவாங்க தெரியாது, மண்ணில் போடுவாங்க, காலில் மிதிப்பாங்க. சில இடத்துல அப்படி தான் பண்ண முடியும். ஏன்னா கடலோர பகுதியில் அப்படி தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, எந்த பிரச்சனையும் வராது. ஓகே பாருங்கள், இதில் மஞ்சத்தூள் போட்டு நம்ம பச்சை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கிட்டால் முடிஞ்சுது. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சமைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கருவாடு குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு வேறு உனி போடாமே இருக்குது. கருவாடு கழுவி ரெடியாக வச்சுருக்கிறோம். ஆனால் கருவாடு போடாமே வாசம் தூக்குது பாருங்க. ஆஹா, கருவாடு போட்டால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருவாடு குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். வாங்க நம்ம இப்போ கருவாடு போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் குழம்பு தனியாக கருவாடு போடாமல் வெறும் குழம்பு மட்டும் எடுத்து எங்கள் ஒய்ஃப் வச்சுக்கிறாங்க. ஏன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்குது வயிற்றுக்கிட்ட, அதனால் அரிப்பெடுக்குன்னு சொல்லிட்டு தான் முன்னாடியே கருவாடு போடாமல் கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுக்கிறாங்க. கத்திரிக்காய் போடல, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கத்திரிக்காய் போட்டால் கொஞ்சம் ஒய்ஃபுக்கு சேராது, பிப்பு எடுக்குன்னு சொல்லி தான் நாங்கள் போடலை. ஓகே, கத்திரிக்காய் போட்டீங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே வாங்க, இப்போ நம்ம கருவாடு குழம்புக்கு கருவாடு போட்டுக்கலாம்.
போதுமா வேணாம்? இது போதுமா வேணாம்?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கருவாடு போட்டுக்கலாம். கருவாட்டு குழம்புல கருவாடு போட்டுக்கலாம். பாருங்க, கருவாடு பாருங்க, அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கருவாடு கழுவி கருவாடு
இதுதான் ஃபஸ்ட் டைம் கருவாடு கழுவி எங்கள் ஒய்ஃப் செய்கிறாங்க. இது சமையல் வீடியோ இல்லை பிரதர் சிஸ்டர்ஸ், சமையல் வீடியோ கிடையாது. சமையல் வீடியோ போட்டால் உங்களுக்கு அழுத்து போயிடும். இது வந்து ரெகுலராக போடுற video,
daily routine video.
daily routine video. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கொதிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கொதிக்குது தலை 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 தலை. நீங்கள் பாருங்க. ஆஹா,
மண் ஆயிடுச்சு அடியில், அடியில் மண்.
இதில் இல்லையே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு குழம்பு அல்டிமேட். வாங்க சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா கருவாடு எப்படி கொதிக்குது பார்த்தீங்க குழம்பு. ஆஹா, சாப்பிடணும் போல இருக்குது. அப்படியே மூக்கை தொலைக்குது வாசம். ஓகே, கொஞ்சம் கருவாடு வெந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்துடும். வாங்க நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, சூப்பரான நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்க. அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது கருவாடு குழம்பு. மனம் தூக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பின்னாடி உங்களுக்கு கேமராவில் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஆஹா என்னதான் இருந்தாலுமே அந்த கருவாடு போட்டால் தான் அந்த குழம்புக்கான ஒரு டேஸ்ட்டே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா பாருங்க, சாப்பாடு ஒயிட் ரைஸ் இருக்குது. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கருவாடு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா பல்கான ஒரு கருவாடு எடுத்துக்கலாம். நான் பேசிகிட்டு இருக்க பேசிட்டு இருக்க வாயில் எச்ச ஒழுகுது ஃப்ரெண்ட்ஸ். வாயில் எச்ச ஒழுகுது பாருங்க. பெரிய ஒரு கருவாடு பார்த்தா சின்னதாக தான் இருக்குது. ஏன்னா தலையில் எடுத்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணால் இத்தினூண்டு தான் இருக்கும். பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாமா? கருவாடு சாப்பிடலாம் தெரியும் அதோட டேஸ்ட்டு. ஓகே, வாங்க நம்ம சாப்பாட்டோட கலந்து சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வாங்க நம்ம இப்போ குழம்புல கொஞ்சம் பிழைஞ்சி பாருங்க, கருவாடோட பிழைஞ்சி அப்படியே அந்த கருவாடெல்லாம் இருக்குல்லங்க, உள்ளுக்குள்ளே வச்சு ஒரு 4-5 கருவாடு வைங்க உள்ளே பாருங்க. ஓகே, அதுக்கு மேலே சோறு கொஞ்சம் வச்சு மேலே அந்த உருளைக்கிழங்கு வச்சு பெருசாக ஒரு பைட்டு போயிடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பேச்சு வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா ஆஹா, சரியான டேஸ்ட்டு. ஆஹா, இப்படி ஒரு கருவாடு குழம்பு தான் நான் எதிர்பார்த்தேன். உம்மி சூப்பர், செம. ஆஹா, பேச்சு வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா என்ன பேசுறதே தெரில. குழம்பு சத்தியமாக சொல்கிறேன், அந்த தட்டைப்பயிருக்குமே அந்த உருளைக்கிழங்கு அரைச்ச மசாலு, ஐயோ வாங்க. ஆஹா, இதெல்லாம் சாப்பிடாதவங்களாம் ஒரு மனுஷனே கிடையாது. இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. பிடிக்காதவங்க கூட சாப்பிட்டா கூட இந்த குழம்பு சாப்பிட்டா விட மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். எங்கள் ஒய்ஃபுக்கு பிடிக்கும். பட் எங்கள் ஒய்ஃப் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் சாப்பிடக்கூடாது. அதனால் வெறும் குழம்பு மட்டும் எடுத்து வச்சுட்டாங்க முன்னாடியே. ஆனால் கருவாடு சாப்பிட மாட்டாங்க. வெறும் குழம்பு தான். சாப்பிட்றேன், விடைபெறுகிறேன். உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டு.
அது இல்லாமல் எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.